நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு, அது மட்டும் இல்லாம ஹிஸ்டரி பாடப்பிரிவு. ஸோ இந்த இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இனியும் தாமதிக்க வேண்டாம். உங்களுக்கான 100% பணி உத்தரவாதத்துடன் நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் ஆனது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். இந்த தமிழ் ஹிஸ்டரி பாடப்பிரிவு தவிர இங்கிலீஷ், எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜியாகிரபி, இந்த பாடப்பிரிவிற்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து கொஸ்டின் பேங்க்கும் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்றோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போக காமனா இருக்கக்கூடிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், சைக்காலஜி, அதே மாதிரி உங்களுக்கு ஜிகே, இதற்கான ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் இதுவுமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். 2024 பணிக்கு செல்வதற்கு இறுதி வாய்ப்பாக இப்ப இருந்தே நீங்க உங்களை இணைச்சிங்க தயார் செய்து கொள்ளுங்க. சோ இதுல தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள், ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள், சோ இவர்கள் இருவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். சோ இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது கிட்டத்தட்ட 185 தேர்வுகள் உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான மேஜர் தமிழ், அதே மாதிரி ஹிஸ்டரினா ஹிஸ்டரி வந்துரும், அதே மாதிரி சைக்காலஜிக்கான டெஸ்ட், ஜிகேக்கான டெஸ்ட், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டுக்கான டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். மொத்தம் 185 தேர்வுகள் இதுல நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஆகவே இந்த பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம இதுல என்ன ஒரு பெனிஃபிட் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு தேர்வுக்கு தேவையான கையேடு, சரிங்களா, கையேடானது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். கைடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி அப்புறம் தேர்வு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் மிக குறைந்த கட்டணத்துல இந்த 2024 பணிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு ஒவ்வொரு தேர்வுக்குமே இருக்கக்கூடிய கைடை முன்னாடியே மொத்தமா பிடிஎஃப் உங்களுக்கு என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அப்படியே நீங்க என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கைடு மட்டும் இல்லாம இனி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடியதையும் பயிற்சி கொடுத்து உங்களுக்கு அதனுடைய பிடிஎஃப்பும் நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். ஆகவே டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. நீங்க டெஸ்ட் பேஜ்ல மட்டும் ஜாயின் பண்ணிக்கிற போறீங்க, உங்களுக்கு பயிற்சி வகுப்பு நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். அதே மாதிரி ஒவ்வொரு தேர்வுக்குமே சைக்காலஜியா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், ஜிகேவா இருக்கட்டும், எலிஜிபிலிட்டி டெஸ்டா இருக்கட்டும். ஸோ இதற்கான மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ அந்த மெட்டீரியல் நீங்க படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுவதற்கான வாய்ப்பாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். ஸோ இது போக தமிழ் பாடப்பிரிவை பொறுத்த வரைக்கும் மூல புத்தகங்கள் 2 பகுதியாக நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். 23 புத்தகங்கள் கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அதே மாதிரி 23 புத்தகத்தினுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் குரூப்ல ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மூல புத்தகத்துக்கு இதை நீங்க படிச்சாலே போதும். ஸோ இதுல ஒரு பெனிஃபிட்டா நமது குழுவில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த 23 புக்கை கொரியர் மூலமாகவும் 23 பிடிஎஃப் நீங்க வாங்கி 23 புக்கு நீங்க வாங்கும் போதே இந்த 23 புத்தகத்துக்கான பிடிஎஃப் நம்ம கொடுத்துறோம். ஸோ இது போக வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிரோம் 500 ருபீஸ் தான் வந்து உங்களுக்கு நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இதுல கிடைச்சிருது. இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துடலாம். இல்ல நான் பிரைவேட்ல வேலை பார்க்கிறேன், அதே மாதிரி இல்லத்தரசிகளா இருக்கிறேன், எனக்கு ப்ரிப்பரேஷன் பண்ற டைமே பெரும்பாடா இருக்கும், எனக்கு நோட்ஸ் எடுத்துக்கிறதுக்கு இந்த மூல புத்தகத்தை ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இல்லை, இல்ல மூல புத்தகம் ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது என்கிற பட்சத்துல நம்ம என்ன செய்யறோம், one line question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த one line question and answer 9 வால்யூமாக இந்த மூல புத்தகத்தை கிரியேட் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கோம். பள்ளி பாட புத்தகம், இலக்கிய வரலாறு எல்லாத்தையுமே கவர் பண்ணி 9 புத்தகம். ஸோ மூல புத்தகத்தை வாங்கும் பொழுது உங்களுக்கு 500 ரூபாய் டெஸ்ட் பேஜுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மூல புத்தகத்துல இருந்து நம்மளே என்ன செஞ்சிடும், ஒன் வேர்டு எடுத்து உங்களுக்கு கொடுத்துரும். அப்ப நீங்க எடுக்க வேண்டிய பணி கிடையாது, படிக்கிறது மட்டும்தான். அப்ப இந்த 9 புத்தகங்கள் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீயா கொடுத்துறோம். ஸோ இது போக இனியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2ல இருந்து 3 புத்தகங்கள் ஒன்லைன்ல நம்ம கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய பயிற்சி கொடுத்து பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். அப்ப ஆல்ரெடி 9 புத்தகம் உங்களுக்கு கொரியர் வந்துருது. ஒரு 3 புத்தகங்கள் வரைக்கும் உங்களுக்கு பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம், எடுத்துக்கிட்டு இருக்கோம். இனி இருக்கக்கூடிய நாட்கள்ல எடுக்கக்கூடியதையோ உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 12 புக்கு உங்க கையில இருக்கும். இதுவே போதும், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு இலவசமாகவே உங்களுக்கு வரப்போது. அந்த பயிற்சி வகுப்பை படிச்சிட போறீங்க. நீங்க நோட்ஸ் எடுக்கிற டைம் மிச்சம். உங்களுக்கு நோட்ஸை நம்மளே எடுத்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், பயிற்சியும் கொடுத்துறோம். அப்போ உங்களுக்கான ஒன் லைன் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருது. அதே மாதிரி 185 டெஸ்ட் உங்களுக்கு கிடைச்சிருது. இந்த 185 டெஸ்ட்டுக்கான மெட்டீரியலுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். அப்போ மிக குறைந்த கட்டணத்துல எல்லாமே உங்களுக்கு கிடைச்சது. அப்படியே நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்களை நீங்க பயன்படுத்துற பட்சத்துல நிச்சயமாக இந்த 2024 உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளக்கூடிய ஆண்டாக அமையும். ஏன்னா இதை விட்டு வேற வழியில் கிடையவே கிடையாது. ஏன்னா அதுக்காக தான் நம்ம கிட்டத்தட்ட என்ன செஞ்சிருக்கோம், ஒரு 6 மாதத்துல இருந்து 8 மாத ப்ராசஸா இதை உங்களுக்கு நான் கொண்டுட்டு வரேன். April, May, June, July. April, May, June, July 4 மாசம் இருக்குது உங்களுக்கு நோட்டிபிகேஷனுக்கு. அதுக்கு பிறகு நோட்டிபிகேஷன் வந்து ஒரு 2-3 மாதங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப இந்த மாதங்கள்ல நீங்க இப்ப இருந்து படிச்சா நிச்சயமாக சாத்தியமாகும்ங்கிறதுனாலதான் நம்ம முழு எஃபெக்ட் போட்டு இதை உங்களுக்கு என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். இதே பேட்டர்ன் தான் ஹிஸ்டரிக்கு நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு பண்றோம். இப்ப தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிரோம், உங்களுக்கு பிளான் கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். பிரிண்ட் அவுட் அமௌண்டோட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தேவைங்கிற பட்சத்துல வாங்கிக்கலாம். ஸோ இப்ப தமிழ் பாடத்துக்கு டெஸ்ட்னு சொல்லும்போது முதல்ல உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய டாபிக் வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு. PGTRBக்கு வந்து பாத்தீங்கன்னா தயாராகிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் முதல்ல இலக்கிய வரலாறு புத்தகத்தை நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கிய வரலாறை தொடர்ந்து பள்ளி பாட புத்தகம், பள்ளி புத்தகத்தை படிக்கணும். அதுக்கு பிறகுதான் மூல புத்தகம். இப்படி பார்க்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. எளிமையாக படிச்சு ரிவிஷன் பண்ணி விடலாம். அப்ப முதல்ல இலக்கிய வரலாறுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க டாக்டர் மூவா அவருடைய புத்தகம் கொடுத்திருக்கோம். தமிழ் அண்ணல் அவர்களுடைய புக்கு, மதுச விமலானந்தம், காக்கோ வேங்கடராமன் இவருடைய புக்குன்னு சொல்லி 4 புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெஃபர் பண்ணியிருக்கோம். சோ இது போக முனைவர் பாக்கிய மேரி அவர்களுடைய புக்கா இருந்தாலும் சரிதான், பாக்கிய மேரி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தேவிரா அவருடைய புக்கா இருந்தாலும் சரிதான். சோ எந்த மூல புத்தகம் இலக்கிய வரலாறு புத்தகம் நீங்க வச்சிருந்தாலும் சரி, அதையும் என்ன செஞ்சுக்கலாம், ரெஃபர் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்று நடைபெறக்கூடிய தேர்வு என்பது உங்களுக்கு முதல்ல கொடுக்கக்கூடிய டாபிக் தமிழ் மொழி வரலாறு. சோ இந்த தமிழ் மொழி வரலாறுனா நீங்க மூவா புக் எடுத்து தமிழ் மொழி வரலாறு மட்டும் படிச்சிடக்கூடாது. மூவா புத்தகத்துல இருக்கக்கூடிய தமிழ் மொழி வரலாறு, அதே மாதிரி தமிழ் அண்ணல் அவர்களுடைய புக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மொழி வரலாறு, மதுசா விமலானந்தம், காக்கோ வேங்கடராமன். சோ இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய தகவல்கள் ஃபுல்லாமே நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து தமிழ் இலக்கியம், சங்க இலக்கியம் 8 தொகை 10 பாட்டு, இது ஃபுல்லா இந்த 3-4 புத்தகத்துல இருக்கக்கூடியதை ஃபுல்லா படிக்கலாம். அப்படியே ஒவ்வொரு டாபிக்கையும் நீங்க என்ன செய்றீங்க, இந்த மூவா புத்தகத்தோட டாபிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16 டாபிக் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த 16 டாபிக்கும் மீதி இருக்கக்கூடிய புத்தகத்துல ஃபுல்லா நீங்க படிச்சிருக்கீங்க. அப்புறம் தமிழ் அண்ணல் புத்தகத்துக்குள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு சிற்றிலக்கியம் என்பது வந்து பாத்தீங்கன்னா அவர் புத்தகத்துல ஸ்பெசிபிக்கா கொடுத்துருப்பாங்க. அப்ப அதை மட்டும் நீங்க படிச்சுக்கலாம். அடுத்து தமிழ் இலக்கண வகைகள். தமிழ் இலக்கண வகைகள்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமிழண்ணல் புக்ல தான் இருக்கும், வேற புக்குங்கிறது உங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. உரை வகைகள், மறுமலர்ச்சி இலக்கியங்கள், இது ஃபுல்லா தமிழ் அண்ணல் புக்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ், வேற புக்ல கிடையாது. அதனால தமிழ் அண்ணல் புக்ல இந்த டாபிக்கை மட்டும் நம்ம தனியா ஒரு டெஸ்ட் கொடுக்குறோம். தமிழ் அண்ணல் புக்ல இன்னும் டாபிக் இருக்கு. அந்த டாபிக் ஃபுல்லா முதல்ல நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, மூவா புத்தகம் இருக்கு இல்லையா, மூவா புத்தகத்துல வரக்கூடிய தேர்வுலயே இதையும் நீங்க சேர்த்து படிச்சிருக்கீங்க. இந்த 4 டாபிக் மட்டும் உங்களுக்கு ஸ்பெசிபிக்கா 4 5 டாபிக், 4 டாபிக் சிற்றிலக்கியங்கள், தமிழ் இலக்கண வகை நூல்கள், உரை வகைகள், மறுமலர்ச்சி இலக்கியங்கள், இது 4 இவர் புக்ல ஸ்பெசிபிக்கா இருக்கும், வேற எந்த புக்லயும் இருக்காது. அடுத்து மதுச விமலானந்தம் அவருடைய புக்கை நீங்க எடுத்துக்கிற பட்சத்துல தமிழ் சங்கம், அகத்தியர், தொல்காப்பியர், சங்க இலக்கியம் இவர் புக்ல ஸ்பெசிபிக்கா கொடுத்திருப்பாங்க, வேற புக்ல இருக்காது. இந்த டாபிக்கை ஃபுல்லா மதுச விமலானந்தம் புக்ல மட்டும்தான் நீங்க படிப்பீங்க, சரிங்களா? சோ அதே மாதிரி காக்கோ வேங்கடராமன், இது அவருடைய புக்கினுடைய சிறப்பு. சோ அப்ப இந்தந்த புக்ல இந்தந்த டாபிக்கை நீங்க நினைச்சிருங்க, ஸ்பெசிபிக்கா இருக்கும், படிச்சிருவீங்க. அந்த மூவா புக்கு படிக்கும் போது மட்டும் இந்த டாபிக் ஃபுல்லா மத்த புக்ல இருக்கிறத ஃபுல்லா சேர்த்து நம்ம நினைச்சுவாங்க கேட்போம். ஆகவே ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ இங்க கொடுக்கக்கூடிய இந்த தகவல்களை மெயினா நீங்க பயன்படுத்திக்கோங்க. சோ இது தமிழ் மொழி வரலாறு இலக்கிய புத்தகத்தினுடைய தகவல். அடுத்து பள்ளி பாட புத்தகத்துக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். ஸ்கூல் புக்கை ஃபுல்லா நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைனே கொடுத்துட்டோம். அந்த ஒன்லைனை படிச்சாலே போதும், சரிங்களா? ஸோ வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும். அடுத்த மூல புத்தகங்கள் சொல்லி நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்க கையில வந்துருது. கொஸ்டின் பேங்க் எல்லாத்தையுமே நம்ம கொடுத்து தேர்வு கொடுக்குறோம். 6 மாத காலம் தவ வாழ்க்கையாக வாழ்ந்து பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஏதோ ஒன்றை இழக்கின்ற பட்சத்துல மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப இருக்கக்கூடிய காலங்களை சிறந்த முறையில உங்களுடைய நேரத்தை சிறந்த முறையில பயன்படுத்துங்க. பிற்காலத்தில் நீங்களும் முதுகலை பட்டதாரி ஆசிரியராக மாறலாம். அதற்கான வாய்ப்பை சுபிக்குழுவானது உருவாக்கி கொடுக்குது. இன்றுல இருந்து உங்களுடைய பிளானை உருவாக்கிக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய தகவலை பயன்படுத்தி சுபிக்குழுவோடு இணைந்து இன்றுல இருந்து நீங்க படிச்சா நிச்சயமாக வெற்றியை எட்ட முடியும். ஆகவே ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.